ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல திருநெல்வேலியை அடுத்த நாங்குநேரி இந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ரவுடியை தான் பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா, சிலர் சூழ்நிலை சரியில்லாத காரணத்தினால தன் குடும்பத்துல ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா அப்போ கத்தி எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி தான் இவரு. கத்திக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை, ரவுடிசமே இல்லை, ரத்தம் பார்த்தா ஓடுறவரு. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா தன் தம் வீட்டுல அப்பாவை இழந்துட்டோம், தன் தம்பியை இழந்துட்டோம் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால பல உயிர்களை வாங்கி இன்னைக்கு வந்து மிக பெரும் தேடப்படும் ஒரு குற்றவாளியா இருக்காரு. அதாவது எந்த கண்டிஷன்ல போயிட்டு இருக்காரு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல சிவலப்பேரி பாண்டி எப்படி இருந்தாரோ அந்த கண்டிஷன்ல போலீஸ் தேடுறாங்க அவர். இன்னைக்கு இவரு டிபா டிகால்டி குத்துன்னு போயிருந்தாங்கிறாரு. அப்ப எப்ப எந்த அளவுக்கு அப்ஸ்காண்டிங்ல இருப்பாருன்னு பாருங்க, எந்த அளவுக்கு மாட்டாம இருக்காருன்னு பாருங்க. ஆனால் அவர் எதிர்பார்க்காத லைஃப், தேவையில்லாம கத்தி எடுத்ததுனால இன்னைக்கு அவர் வாழ்க்கை எப்படி தடம் புரண்டுருச்சு அப்படிங்கிறதுக்கு நிறைய பேருக்கு இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும் அந்த வாழ்க்கை. தெய்வ ரவுடிசம் வேணாம், நான் இவ்வளவு வீடியோஸ் சொல்றேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி வீடியோஸ் பாத்தீங்கன்னா இன்னுமே ரவுடிசம் வேண்டாம், எப்படி தடம் புரண்டுருச்சு பாருங்க. அதே மாதிரி ஒரு லவ் மேட்ரு, அதுவும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் லவ்ன்ற வார்த்தை பிடிக்காது, இவ்வளவுதான். அந்த லவ்ன்ற எப்படி நீ லவ் பண்ணுவேன்றது ஒரே காரணத்துக்காக அதுக்குன்னு ஆரம்பிச்ச கொலைகள் தான் இது எல்லாமே. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல நாங்குநேரியை சேர்ந்த ரவுடி சிவா என்கிற சிவா சுப்பு அவரை தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா, யார் இந்த நாங்குநேரி ரவுடி சிவா என்கிற சிவா சுப்பு, எந்த ஏரியாவை சேர்ந்தவன் பாத்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி அருகே மருகால் குறிச்சி அப்படின்ற ஒரு இடத்துல ஆறுமுகம் மற்றும் லட்சுமி தம்பதியினரின் இரண்டாவது மகன் தான் இந்த சிவா என்கிற சிவா சுப்பு. கூட பிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஒரு அண்ணன், பேர் வந்து செல்லத்துரை, இரண்டு அக்கா, ஒரு தங்கச்சி. படித்தது பாத்தீங்கன்னா பத்தாம் கிளாஸ் தான். அதாவது அந்த அளவுக்கு இவர் படிச்சுதான் குடும்பத்தை காப்பாற்றுறதுலாம் கிடையாது. ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஹோட்டல் பரோட்டாக்கு வந்து இவங்க இவங்க கடை அவ்வளவு ஃபேமஸ் தான். நாங்குநேரி சுத்தோட்டார பகுதியிலேயே ஹோட்டல் மதி அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே நல்லா தெரியுமா, அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஹோட்டல், நல்ல வருமானம் தான். இவங்க ரவுடிசம் பண்ணணும் அப்படிலாம் எந்த அவசியமும் கிடையாது. பைசாக்கு போய் நிக்கணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது. நல்லா வியாபாரம், அண்ணன் தம்பி எல்லாம் நல்லா பாத்துக்கிட்டாங்க, பாக்குறாங்க. அப்பாவும் அதுலதான் இருந்திருக்காரு. நல்லா தான் சந்தோஷமா தான் போயிருந்தது இந்த லைஃப். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாத்தீங்கன்னா நாகர்கோவில்ல தன் நண்பர் ஒருவர் ஒருத்தர் வந்து கடையில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கடையை சேர்ந்த ஒரு பாய் என்ன பண்றாரு, அந்த பையனை அடிச்சிடறாரு. நண்பருக்காக என்ன பண்றாரு, நேரா போயிட்டு கடையோட ஓனர் கத்தியால குத்துறாரு. இதுதான் ஃபர்ஸ்ட் கேஸ். நாகர்கோவில் ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு செய்யறாங்க. இது கொலை முயற்சி வழக்கு. இது பிறகு அரெஸ்ட் பண்றாங்க, நாகர்கோயில ஜெயில வைக்கிறாங்க. இருபது நாள் கழித்து வெளியே வர்றார். வெளியே வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரவுடிசம்லாம் இல்லை, உள்ள போய் ரவுடிங்கெல்லாம் கத்துங்கெல்லாம் வரல, அவங்க பழக்கத்தெல்லாம் ஏற்படுத்திலாம் வரல. மறுபடியும் என்ன பண்றாரு, சரி ஹோட்டல்லே கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம்னு சொல்லி அவங்க ஹோட்டல்லே தான் இருக்காரு, எந்த பிரச்சனைக்கும் போல. லீவு அப்பப்போ சண்டே லீவு கடை இல்லை அப்படின்னு ஃப்ரீ டைம்லலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கபடி பிளேயராக இவரும் அப்படி தான், இவங்க அண்ணனும் அப்படி தான் நல்லா கபடி விளையாடுவாங்களாம். ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப ஆர்வம் உண்டா, நிறைய கோப்பைகள்லாம் தட்டுன்னு வருவாங்களாம். அந்த அளவுக்கு கபடியில நல்ல ஒரு ஒரு பிளேயராக இருந்திருக்காரு. இந்த மாதிரி இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரது சித்தி மகன் சுரேஷ் தம்பி, இவர் என்ன பண்றாருன்னா சின்ன வயசுல இருந்தே அவங்க சித்தி வந்து வறுமைன்றனால இவங்க வீட்லயே வச்சு வளர்க்குறாங்க. இவங்க வீட்டுல தான் இருந்திருக்காரு, சுரேஷ் வீட்டுல தான் இருந்திருக்காரு. கரெக்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் மாசம் என்ன பண்றாங்கன்னா, இவருடைய பெரியப்பா மகளை வந்து பாத்தீங்கன்னா அதே சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஆளு, அவர் பேர் என்ன பாத்தீங்கன்னா நம்பிராஜன் அப்படின்றவரு காதலித்து கூட்டின்னு போயிறாரு. கூட்டின்னு போயிட்டு கல்யாணம் பண்ணி தனியா ஒரு இடத்துல வாழ்ந்துருக்கிறாரு. கரெக்டா பத்து நாள் பத்து நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா நம்பிராஜனை, அதாவது நம்பிராஜனை வந்து பாத்தீங்கன்னா கொலை பண்றாங்க. யாரு கொலை பண்றாங்க பாத்தீங்கன்னா என்னுடைய பெரியப்பா பொண்ண பொண்ணு இப்படி போயிடுச்சேன்னு சொல்லி சிவாவுடைய அண்ணன் செல்லத்துரை மற்றும் என்ன பண்றாங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து கல்யாணமான பத்தே நாள்ல நம்பிராஜனை கொலை பண்றாங்க. கொலை பண்றாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பிராஜனுடைய குடும்பம் பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்குது. அவங்க அவருடைய நண்பர்களும் அப்படிதான், அவருடைய சகோதரர்களும் அப்படிதான். அது மட்டும் இல்லாம அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் எசக்கின்னு ஒருத்தர், பயங்கரமான க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவர் வந்து செம்ம டென்ஷன் அவர் நம்பிராஜன் கொலைக்கு நான் பழி வாங்கியே தீருவேன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி கரெக்டா என்ன பண்றாங்க, நம்பிராஜன் தரப்பு இரண்டாயிரத்தி இருபது மார்ச்ல சிவாவுடைய தம்பி சுரேஷையும் அவங்களுடைய அப்பா சிவாவுடைய அப்பா ஆறுமுகத்தையும் பாத்தீங்கன்னா நாங்குநேரி பஜார்ல வச்சு ஓப்பன் பிளேஸ்ல வச்சு அவங்க ஹோட்டல்லே வச்சு கொடூரமா கொலை பண்றாங்க. இதற்கு பின் தான் பாத்தீங்கன்னா சாதாரணமா இருந்த ஒரு அடிதடி வழக்குல போன சிவா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரவுடி ஆகுறாரு. எப்படின்னா இவர் பழி வாங்கணும், எங்க அப்பாவையும் கொண்டுட்டாங்க, என் தம்பியும் கொண்டுட்டாங்க, அவருடைய வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அப்படியே தடம் பொருளுது. கையில கத்தி எடுக்கிறாரு, மிகப்பெரிய ரவுடி ஆகுறாரு. கரெக்டா என்ன பண்றாரு, தன் தகப்பனையும் தம்பியையும் கொலை செய்த நம்பிராஜ் குடும்பத்தை பழிவாங்க முடிவு செய்யறாரு. அதன்படி பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு செப்டம்பர் மறுகால்குறிச்சி பகுதியில முதல்ல யாரை வெட்டுறாருன்னு பாத்தீங்கன்னா நம்பிராஜருடைய நண்பர் எசக்கின்னு இருக்காருல்லே, அவர் தான் இந்த கேஸ்ல மெயின் அக்யூஸ்ட். இவங்க எங்க அப்பா வச்சு இவங்க தம்பியும் கொன்னதுல இவர் இவர் ஒரு மெயின் அக்யூஸ்ட். அப்போ எசக்கியோடைய அம்மா அவங்க வீட்டுக்கு போறாங்க, சாந்தின்றவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு நாட்டு வெடிகுண்டை வீசுறாங்க. பயங்கரமா நாட்டு வெடிகுண்டை வீசி நேரா போயிட்டு அவங்கள கொடூரமா வெட்டி அந்த சாந்தின்றவங்களோட தலையை வெட்டி கையில எடுத்துடுறாங்க. எடுத்துன்னு வந்து நேரா என்ன பண்றாங்க, நம்பிராஜாவுடைய தாய், இந்த ரெண்டு தாய், அவர் நம்பிராஜோட தாயும் சரி எசக்கியோட தாய், ரெண்டு பேர் தாயும் கொடூரமா வெட்டுறாங்க. நேரா வந்து நம்பிராஜ் வீட்டுக்கு வந்தோடனே பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி அவங்க அம்மா பேரு சண்முகத்தாய், கொலை செய்ய வராங்கன்னு நேரா என்ன பண்றாங்க, பாத்ரூம்ல போயிட்டு அடைக்கலமாறாங்க. அதையுமே இவங்க இவங்க விட்டு வைக்காம என்ன பண்றாங்க, கொடூரமா வெடிகுண்டை வீசுறாங்க. உள்ளேயும் பாத்ரூம்ல இருந்து ஒரு கட்டத்துல வெளியே வந்து தான் ஆகணும். வெளியே வந்தோம்னா அவங்களையும் கொடூரமா வெட்டி கொலை செய்யறாங்க. இவங்க கொலை கொலை செய்ய போகும்போதே பாத்தீங்கன்னா சாந்தி அவருடைய தலையை வெட்டி கையில எடுத்துன்னு தான் போயிருக்காங்க. நேரா அதுக்கு வந்துட்டு என்ன பண்றாங்க, சாந்தி அவருடைய தலையை நடு ரோட்ல வச்சுட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு பேருக்கு மேல இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆயிருக்காங்க. நம்பிராஜனுடைய தந்தை அருணாச்சலம் மட்டும் இதுல தப்பி இருக்காரு. எப்படியோ தப்பி ஓட்டாரு. இந்த சூழ்நிலையில பார்த்த உடனே கரெக்டா இப்ப நாங்குநேரி போலீஸ் வராங்க, கொலை வழக்கு பதிவு போடுறாங்க. சிவா மற்றும் அவருடைய நண்பர்கள் லெப்ட் முருகன், வான்பாண்டி, செல்லத்துரை மற்றும் ஒரு எட்டு பேர் எல்லாம் எல்லாரையும் அவங்க மேல கொலை வழக்கு போடுறாங்க. கிட்டத்தட்ட பத்து குண்டுகளுக்கு மேல, வெடிகுண்டுகளுக்கு மேல யூஸ் பண்ணிருக்காங்கன்றாங்க இவங்க. அந்த இடத்துக்கு ரெண்டு கொலைக்கு பத்து வெடிகுண்டு யூஸ் பண்ணிருக்காங்க. எல்லாமே என்ன பண்றாங்க, மதுரையில போயிட்டு இறங்குறாங்க. அங்க ஒரு எஸ்ஐ துணை கொண்டு போயிட்டு ஸ்டேஷன்ல ஆஜராகிறாங்க. எல்லாரையும் பிரிச்சு பிரிச்சு போறாங்க. சிவா வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிறையில போறாங்க. சில பேர் திருச்சி, சில பேர் பாளையங்கோட்டை. ஏன்னா எல்லா இடத்துலயும் அந்த ஊர் ஆட்கள் இருப்பாங்க, உள்ள ஸ்டே ஜெயிலுக்குள்ள பிரச்சனை இருக்கக்கூடாதுனால எல்லாரையும் பிரிச்சு பிரிச்சு போடுறாங்க. இவரை வந்து கோயம்புத்தூர் சிறையில் அடைக்கிறாங்க சிவாவை. குண்டாஸ் போடப்படுது. எட்டு மாசம் கழித்து என்ன பண்றாங்க, குண்டாஸை முடைச்சிட்டு வெளியே வராங்க. முக்கால்வாசி எல்லாம் குண்டாசை முடிச்சுட்டு தான் வராங்க. குண்டாசை முடிச்சுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் ஆண்டு அங்க என்ன பண்றாங்க, இவரு அந்த ஊர்லயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, கோயம்புத்தூர்ல நாய நரசிம்மநாயக்கம்பாளையம் அப்படின்னு ஒரு இடத்துல பிடி காலனின்னு ஒரு இடத்துல ரூம் எடுத்து தங்குறாங்க வாடகை எடுத்து. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, தன் நண்பருக்கு ஒருத்தருக்கு ஏதோ பிறந்த நாளா இருக்கும், இல்லை ஏதோ ஃபங்க்ஷன் பார்ட்டி நடத்துறாங்க. பார்ட்டியில கொஞ்சம் ஜாலியாக போதையில என்ன பண்றாங்க, ஜாலியாக கலாச்சி இருந்துக்கிறாங்க. அது கிராமன்றனால என்ன ஆகுதுன்னா, அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் ஊர்ல சுத்தி நிற்கிறவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, தட்டி கேட்க தட்டி கேட்டவொன்னே என்னன்னா, நீங்க யாரையா தட்டி கேட்கறதுக்குன்னு சொல்லி எல்லாரும் என்ன பண்றாங்க, கத்தி எடுத்து கிட்டத்தட்ட ஊர்க்காரங்க நிறைய பேர் அடிச்சு ஓட விடுறாங்க. பெரிய இஷ்யூ ஆகுது கோயம்புத்தூர்ல. பெரியநாயக்கம்பாளையம் ஸ்டேஷன்ல வழக்கு பதியப்படுது. வழக்கு பதியப்பட்டு நிறைய கொலை முயற்சி வழக்குகள் போடுறாங்க இவர் மேல. போ போலீசாரே கைது பண்றாங்க இவங்களை. கைது பண்ணி என்ன பண்றாங்க, கோவை சிறையில் அடைக்கிறாங்க. மறுபடியும் குண்டாசை போடுறாங்க. எட்டு மாசம் கழிச்சு தான் வெளியே வர்றாரு. வெளியே வராரு கோவை சிறையில இருந்து வாசல்லே வச்சு என்ன பண்றாங்க, மறுபடியும் பிடிக்கிறாங்க அவரை. வாசல்லே பிடிச்சிடுறாங்க. புடிச்சு என்ன பண்றாங்க, மறுபடியும் ஒரு புட்ட ஒரு கஞ்சா கேஸ் புடிச்சு என்ன பண்றாங்க, மறுபடியும் சிறையில் அடைக்கிறாங்க. ஒரு மூணு மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராரு. சரி, இந்த ஊர் வேணாம் நம்மளுக்கு, நம்ம சொந்த ஊருக்கே போயிடலான்ட்டு என்ன பண்றாரு, நேரா தன் சொந்த ஊரான நெல்லைக்கு போறாரு. திருநெல்வேலி போய் கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா இவர் எங்க இருந்தாரோ அந்த இந்த லொகேஷன் எடுத்துக்கிறாங்க ஸ்பெஷல் டீம். ஸ்பெஷல் டீம் என்ன பண்றாங்க, நேரா போயிட்டு மறுபடியும் பிடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாசம் பிடிச்சி என்ன பண்றாங்க, ஒரு அஞ்சு கிலோ கேஸ் போ கஞ்சா கேஸை போட்டு ஒரு புட்டப்பை போட்டு பாளையங்கோட்டை சிறையில அடைக்கிறாங்க. கையோட புட்டப்புக்கு என்ன பண்ணிடுறாங்க, குண்டாசை போட்டுறாங்க. கிட்டத்தட்ட குண்டாஸ் எல்லாத்தையும் முக்காவாசி முடிச்சுட்டு எட்டு மாசம் மேல முடிச்சுட்டு தான் சிறையில இருந்து வராரு. இந்த குண்டாஸ் காலகட்டத்துல சிறையில இருந்தாரு பாத்தீங்களா. அப்ப என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, திருச்சியை சேர்ந்த ஒரு தாடி கோபால்ன்ற ஒரு ரவுடி பழக்கம் ஏற்படுது. அப்ப என்ன சொல்றாரு, நல்லா நல்லா ஜாலியா பழகுறாரு அவரு. அப்ப சொல்லும் போது என்ன கேக்குறாருன்னா, இந்த மாதிரி எங்க அண்ணன் எங்க அண்ணன் ஒருத்தர் ஒருத்தர் வந்து அடிச்சிட்டாரு, அதாவது அசிங்கப்படுத்துற மாதிரி பண்ணிட்டாரு, அதனால அவரை கொலை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா, உறையூர், திருச்சி உறையூர் பகுதியை சேர்ந்த சண்முகம். என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்குள்ள ரோட்ல குதிரை ரேஸ் விட்டுக்கிறாங்க. இந்த குதிரை ரேஸ் விட்டதுல இவ இந்த இந்த சண்முகம்ன்றவருடைய குதிரை தான் ஜெயிச்சிருக்கு. மா மாரிஸ் ராஜாவோட குதிரை ஜெ தோத்துச்சு. தோத்ததுல ஏதோ மால் பிராக்டிஸ் பண்ணிட்டாங்களா இல்ல ஏதோ பிரச்சனை. அந்த பிரச்சனையில சண்முகம் என்ன பண்றாரு, மாரிஸ் ராஜாவை அசிங்கப்படுத்திட்டாரு. ஆனா மாரிஸ் ராஜாவை சிவாவுக்கோ அவங்க கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு தெரியாது. சரி, தாடி கோபால் கேட்டாரு அப்படின்ற ஒரு ஒரு காரணத்துக்காக பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே இருபத்தி ஏழு அன்னைக்கு பாத்தீங்கன்னா திருச்சி உறையூர் மெயின் ஏரியால என்ன பண்றாங்கன்னா, அந்த போய் சண்முகம் நடந்து வந்துருக்கிறாரு. அவரை வெட்ட வராங்க. அவர் உஷாராகிறாரு. நேரா ஓடின்னு போயிட்டு ஒரு டீ கடையில போய் லாக் பண்ணிடுறாங்க. அவரை அங்க வச்சு மாட்டிக்கிறாரு. கொடூரமா சண்முகத்தை கொலை பண்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஹரிபிரசாத், நவீன்குமார், தாடி கோபால், சிவா மற்றும் பலரை போலீஸ்காரங்க அந்த வழக்குல சேர்த்திருக்காங்க. சிவா அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு. அதோட அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மே மாசம் நடந்திருக்குது. ஒரு ஆறு மாசம் ஆறு மாசமா அப்ஸ்காண்ட்ல தான் இருக்காரு. எங்க இருக்காருன்னே தெரியாது. இதனால காவல்துறை என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, எங்க எங்க பிரஷர் வரும் எங்களுக்கு. ஒரு பக்கம் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் டீம், அந்த டீம் அங்க கோர்ட் அட்டன் பண்ணலன்னு சொல்லி அவங்க வாரண்ட் இஷ்யூ அவங்க தெரிவிப்பாங்க. ஒரு பக்கம் திருச்சி இன்னும் கேஸை பிடிக்கவே இல்லை, மொத்தம் பேரையும் எங்க போய் ஆறு ஏழு மாசமா கொலையாளிகளை ஏன் பிடிக்கல, கொலை செஞ்சவங்களை பிடிக்கலன்னு சொல்லி அந்த ஸ்பெஷல் டீமுக்கு ப்ரெஷர் வரும். அதுக்கப்புறம் திருநெல்வேலி திருநெல்வேலி இப்ப திருநெல்வேலி சுத்தி இருக்கிற எல்லா ஸ்டேஷன்லுமே உங்களுக்கு பிரச்சனை வரும். முக்கியமா பாத்தீங்கன்னா நாங்குநேரில பாத்தீங்கன்னா இவர் மாட்டலன்ற ஒரே காரணத்துக்காக நாற்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட புட்ட பழக்குகளை போட்டிருக்காங்களா. யாரு மேலன்னு பாத்தீங்கன்னா இவங்க நண்பர்கள் கேஸ்காரங்க எல்லாரும் மேலேயும் போட்டுக்கிறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இவங்க அக்கா மேலேயும் போட்டிருக்காங்க. லெப்ட் செல்வன்றவர் அதை மாட்டிக்கவும் செஞ்சிருக்காரு. எல்லாரும் மேலேயும் நிறைய கஞ்சா கேஸை போட்டு இவரை பிடிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக எல்லாரும் அவங்க சிறையில அவசப்பட்டுக்கிறாங்க. அதாவது இவர் இப்ப மாட்டினார்னா சப்போஸ் யோசிச்சு பாருங்க, ஒண்ணு கன்ஃபார்ம் குண்டாசு, அது வாய்ப்பே கிடையாது, குண்டாசை கன்ஃபார்மா போட்டுருவாங்க. இல்ல கை காலை உடைக்கிற மாதிரியும் ஒரு சூழ்நிலை பேசி போயிட்டு இருக்காங்க, இல்ல என்கவுண்டர் பண்ற மாதிரியும் ஒரு சூழ்நிலை. ஏன்னா தொடர்ந்து குற்றங்கள் ஆரம்பிச்சது எங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த குற்றங்கள் எப்படி வந்தது, இது இப்படி எப்படி இருந்த இந்த சிவான்றவர் எப்படி மாறினாரு, இன்னைக்கு அவருடைய வாழ்க்கை நிலைமை எப்படி இருக்கு, அவரால அவங்க குடும்பங்கள் எல்லாருமே எப்படி பாதிக்கப்படுறாங்க. இன்னும் இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல பார்த்தா தான் அவங்க குடும்பக்காரங்க எல்லாரையும் அதோட இவர் பார்த்துருக்கவே மாட்டார். ஃபுல் வாழ்க்கை அப்ஸ்கான் வாழ்க்கையில் தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. தயவு செய்து இந்த மாதிரி சூழ்நிலைக்காக எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ரவுடிசமே, அது எப்படி சூழ்நிலைக்காக எடுத்தாலுமே சுத்தி கித்தி உங்களுக்கு ரவுடிசம் வந்துடும், ரவுடிசத்தோட பழக்கம் வந்துடும், நிறைய ரவுடிகளோட பழக்கம் வந்துடும், ரோல் எப்படியும் மாறி போயிடும். இப்போ அவர் தன் அப்பாக்காகன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அடுத்தது என்ன, அது தன் நண்பனுக்காக ஒரு கொலைகள். அப்பாவை கொன்னீங்க, அதுக்கு நீ ஒரு ரெண்டு பேரை கொன்னீங்க, ரைட்டு. இப்ப அடுத்தது நண்பனுக்காகனா இப்படியே போயிட்டே தான் இருக்குமே தவிர ஸ்டாப் ஆகாது. ஏன்னா நீங்க சராசரியா சராசரி மனிதர்கள் போல ஒரு மார்க்கெட் வரதோ, அம்மா அப்பா வந்து பாத்துக்கிறதோ, வீட்டுல ஒரு செலவுக்கு காசு கொடுக்கறதோ, வேலைக்கு போறதோ எதுவுமே பண்ண முடியாது. இப்படியே அப்ஸ்கான் வாழ்க்கை தான். வந்தீங்கன்னா காவல்துறை பிடிச்சி என்ன ஒரு புட்டப்பை போட்டு ஏகப்பட்ட ஆர்ம்ஸ் ஆக்ட் வாங்கியிருக்காரு இவரு. அதாவது ஒரு ஊருக்குள்ளே இல்லை இவரு அப்படின்னா கூட அந்த ஊர்ல இருந்த மாதிரி ஒரு ஆர்ம்ஸ் ஆக்ட் போட்டிருக்காங்க. அவர் வீட்டுக்குள்ள போய் அந்த வீட்டுக்குள்ள போனா பொருள் எல்லாம் எடுத்தோம்னாங்க, கத்தியெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு ஆர்ம்ஸ் ஆக்ட் போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து கேஸ் இல்ல ஒரு பதினஞ்சு கேஸ் அவர் பண்ணியிருப்பாரு. மொத்தம் இருபத்தஞ்சு கேஸுக்கு மேல இருக்குது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்க எல்லா மாவட்டத்திலயும் ஒரு ஒரு மாவட்டத்திலையும் போட்ட புட்டப்புங்க தான். அந்த அளவுக்கு புட்டப்பு போட்டு வச்சிருக்கு. இவர் மீது பாத்தீங்கன்னா மூணு கொலை வழக்கு, அஞ்சுக்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு, வெடிகுண்டு வழக்கு, ஆஹ் புட்டப்பு என்னன்னா கஞ்சா, ஏகப்பட்ட கஞ்சா வழக்கு, கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு கஞ்சா வழக்கு போட்டிருக்கு, ஆர்ம்ஸ் ஆக்ட் போட்டிருக்காங்க நிறைய அப்படின்னு ஒரு இருபத்தஞ்சு வழக்குகள் மேல இருக்கு. கிட்டத்தட்ட பத்து வழக்குகளை முடிச்சிருக்காரு. பதினஞ்சு வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறை எப்ப மாட்டுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி வாழ்க்கை தான் வேணாம் நம்மளுக்கு. தயவு செய்து ரவுடிசம் வேணாம். கத்தி எடுத்துட்டா எப்படி போகுது பாருங்க வாழ்க்கை. இப்ப அவங்க வீட்டுல ஒரு லவ் மேரேஜ் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த லவ் மேரேஜ் ஒரே சமுதாயத்தினைக்கும், ரெண்டுமே மறவர் சமுதாயம் தான், ரெண்டு பேருமே ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். மாறி மாறி ஒரு லவ் வேண்டாம், லவ் தான் இருக்கக்கூடாது, அங்க வேற எதுவும் பார்க்கல. லவ்ன்ற ஒரே காரணம், லவ் பண்றியா அப்படின்ற ஒரு காரணத்துல போட்டு இவரு ரவுடிசம் ஆகி இவர் வாழ்க்கை ஸ்பாயில் ஆகி இன்னைக்கு தயவு செய்து எப்படியாப்பட்ட குடும்பமா இருந்துச்சுன்னு பாருங்க. அந்த ஊர்லயே நம்பர் ஒன் ஹோட்டல்னு சொல்லி பேர் வாங்கி ரொம்ப சந்தோஷமா அந்த குடும்பம் நல்ல சின்ன பின்னமாகி என்கவுண்டர் பயத்துல இருக்கிறாங்க. இப்ப ஐயோ என்கவுண்டர் பண்றாங்களா இல்ல வேற எதனா காவல்துறை பண்றோமான்னு சொல்லி அவ்வளவு பயத்துல இருக்காங்க. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம்.
இவர் மேல பத்தி கிட்டத்தட்ட ஒரு- இவர் வந்து மூணு குண்டாஸ் கழிச்சிட்டு வந்திருக்காரு. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம். இந்த மாதிரி கதைகளை பார்த்து இதுக்கப்புறம் இவங்க மேல இன்ஸ்பயர் ஆகிறவங்க, ஓ இவங்க கதை இப்படி இருக்குதா, நம்ம என்னமோ வேற என்னமோ நினைச்சோம், இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்களான்னு நினைங்க. இவ்வளவுதான் நாங்க சேர்ந்த சிவா பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai YouTube channel subscribe பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.